Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி, வீட்டில் கோதுமை வந்துச்சுன்னா சட்டுன்னு ஒரு 5லேருந்து 10 நிமிடத்தில் ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய snacks recipe. ஈவினிங் டைமில் குழந்தைங்க ஸ்நாக்ஸ்ன்னு கேட்டாங்கன்னா சட்டுன்னு டீ போகிற நேரத்தில் இந்த ஸ்நாக்ஸ் ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியாகவும் செய்யலாம், சுவையும் ரொம்ப அருமையாக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இந்த ஸ்நாக்ஸ் ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்கள் கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ண பாருங்கள். இப்போ வாங்க இந்த ஸ்நாக்ஸ் ரெசிபியை பார்க்கலாம். இப்போ ஸ்நாக்ஸ் செய்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் 1 கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இப்போ எல்லா பொருட்களும் ஒரே கப்பில் அளவு எடுத்துருக்கேங்க. இப்போ கோதுமை மாவு எடுத்த கப்பாலே 1/4 கப் அளவுக்கு கடலை மாவு, 1/4 கப் அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்த்துருக்கேன். 1 டீஸ்பூன் அளவுக்கு ரவை சேர்த்துருக்கேன். ரவை சேர்த்து இந்த ஸ்நாக்ஸ் செய்யும்போது நல்லா கிறிஸ்பியாக இருக்குங்க. இப்போ 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துருக்கேன். சீரகத்தை நல்லா கைகளால் கசக்கிட்டு சேர்த்துக்குங்க, நல்லா வாசமாக இருக்கும். ஒரு சின்ன துண்டு இஞ்சியை நல்லா பொடியாக தட்டிட்டு சேர்த்துருக்கேன். நீங்கள் கட் பண்ணிட்டு கூட சேர்த்துக்குங்க. இப்போ ஒரு பிஞ்சு அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். காரத்துக்கு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். குழந்தைங்களுக்கு கொடுக்குற மாதிரி இருந்தால் பச்சை மிளகாவை ஸ்கிப் பண்ணிவிட்டு நீங்கள் மிளகாத்தூளே கொஞ்சம் ஜாஸ்தியாக சேர்த்துக்குங்க. நான் இதில் பச்சை மிளகாவும் சேர்க்க போகிறேன். இப்போ தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துட்டு 2 பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். வெங்காயம் ஜாஸ்தி சேர்த்து செய்யுங்க, நல்லா போண்டா சுவையாக இருக்கும். 2 பச்சை மிளகாய் நல்லா பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். வாசனைக்கு மல்லியும் கருவேப்பிலையும் நல்லா கொஞ்சம் ஒரு பாதி கைப்பிடி அளவுக்கு நல்லா பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். இது எல்லாம் சேர்த்து நல்லா ட்ரையான மாவை ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நம்ம போண்டா மாவு பதத்துக்கு மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப இலக்கமாகவும் இருக்கக்கூடாது, தண்ணியாகவும் இருக்கக்கூடாதுங்க. இப்போ நான் மிக்ஸ் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள், இந்த பக்குவத்தில் இருக்கணும். இப்போ மாவு மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஒரு சிட்டிக்கை அளவுக்கு ஆப்பத்து சோடா சேர்த்துருக்கேன். இப்போ ஆப்பத்து சோடா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சு பாருங்கள், இந்த பக்குவத்தில் இருக்கணும் மாவு. இப்போ இது சுடுறதுக்கு எண்ணெய் காய வச்சுருக்கேன். எண்ணெய் காஞ்சதும் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இப்போ நம்ம போண்டாவை உங்களுக்கு எந்த சைஸில் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கலாம். நான் மீடியம் சைஸில் சின்ன சின்ன போண்டாவை கிள்ளி போடுறேன். போண்டா பொரிக்கும் போது எண்ணெய் நல்லா சூடாக இருக்கணுங்க. அப்போ தான் நம்ம போண்டா போடும்போது வேக வேக நல்லா மேலே புஸ்ஸுன்னு எழுப்பி வருங்க. எல்லா போண்டாவையும் சேர்த்தாச்சுங்க. இது மிதமான தீயிலே வேகட்டுங்க. ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய snacks recipe. அதேமாதிரி நம்ம கோதுமை மாவு சேர்த்துக்கிறதுனால அதிக எண்ணெயும் குடிக்காதுங்க, சுவையும் ரொம்ப அருமையாக இருக்குங்க. இப்போ மிதமான தீயிலே ஒரு சைடு செவந்ததும் திருப்பி விட்டுக்கலாம்.
இப்போ திருப்பி விட்டு மறுபடியும் ஒரு 3 நிமிஷம் போல் மீடியம் ஃப்ளேமில் வெந்து வரட்டுங்க. இப்போ ரெண்டு சைடும் நல்லா செவந்துருச்சு பாருங்கள். நல்லா கலர் மாதிரி தெரியுது பாருங்கள். எண்ணெயினுடைய சடசடப்பெல்லாம் அடங்கிருச்சு பாருங்கள். இப்போ நம்ம எண்ணெயை வடிச்சிட்டு தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. ரொம்ப ஈஸியாக டக்குன்னு செய்யக்கூடிய godhumai bonda recipe ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. இந்த போண்டாவில் பார்த்தீங்கன்னா நம்ம கீரை கூட சேர்த்து செய்யலாங்க. கீரைன்னு பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை சேர்க்கலாம், அப்புறம் வந்து அரைக்கீரை சேர்க்கலாம், அப்புறம் சிறுக்கீரை கூட சேர்க்கலாங்க. கீரை சேர்க்குற மாதிரி இருந்தால் நல்லா பொடியாக கட் பண்ணிட்டு சேருங்க. நல்லா சுவையாக இருக்கும் இன்னும் போண்டா. இதுக்கு சைடிஷே வேண்டாங்க, அப்படியே சாப்பிட்லாங்க. அவ்வளோ ருசியாக இருந்துச்சுங்க. செஞ்சு கொடுத்தீங்கன்னா உடனே காலி பண்ணிவிடுவாங்க. மேலே நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ள நல்லா சாஃப்டாகவும் இருக்குது பாருங்கள். நான் பிச்சு காமிக்கும் போதே தெரியுது பாருங்கள். ஆனால் சுட சுட இருக்கும்போது போண்டாவை சாப்பிடுங்க. ஆறினதுக்கப்புறம் டேஸ்ட்டு மாறிடும். சூடாக இருக்கும்போது தாங்க அவ்வளோ அருமையாக இருந்துச்சுங்க. இந்த போண்டா ரெசிபியை இதே முறையில் ட்ரை பண்ணி பாருங்கள். செய்து பார்த்துட்டு கருத்துக்களை ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ண பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.